50 கிலோ நெய், 50 கிலோ அண்டி பருப்பு நான் எப்படி ஒரு வாரத்துக்குள்ள கொடுத்து முடிப்பேன் கடவுளே? பிசினஸ் ஆரம்பிச்ச கொஞ்ச நாளிலே பெரிய பல்க் ஆர்டர் தான் கிடைச்சிருக்குது. எப்படி நான் குறிச்ச நேரத்துல கொடுப்பேன்? நீ ராத்திரில இருந்தே வேலைய ஆரம்பிச்சிட வேண்டியதான். கொழுப்பெடுத்தவா போற போக்க பாரு. கடவுளே, இந்த பிசினஸ் ஒருத்தைக்கு நல்ல டெவலப் ஆகிட்டுனாக்கி நான் இந்த இடத்தெல்லாம் எவ்வளவு அழகா வளைச்சு போட்டுருவேன். அதுக்கு பிறகு அந்த இடத்துல நல்ல கொல்லாவெல்லாம் வச்சு வளர்க்கணும். அப்புறம் இன்னொரு இடத்த வாங்கி அதுல 50 பசுமாடு வாங்கி வளர்க்கணும். பிசினஸ ஓஹோன்னு கொண்டு போகணும். கடவுளே, பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. இந்த வேலையை நான் நல்லபடியா முடிக்கிறதுக்கு கடவுளே உண்மைதான் கும்பிடுவேன்.
எக்கா போயிட்டாளா?
போயிட்டா போயிட்டா, வா.
பாத்தீங்களாக்கா, நான் கொடுத்த ஐடியா எப்படியெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும்னு. இன்னைக்கு கட்டாயம் இவ தூங்கவே மாட்டா. இன்னைக்கு நம்ம எல்லாரும் அலர்ட்டா இருக்கணும். எக்கா, இன்னைக்கு உங்க வீட்டில தான் தூங்க போறோம்.
என்னது கையில மணிய கொண்டு வந்திருக்கா? இந்த கையில பாருங்க. என்ன இத கட்டிட்டு பரதநாட்டியமா ஆட போற? அங்கதான் நீங்க தப்பு பண்றீங்க. இங்க பாருங்க அத்தே, இந்த மணிய மாட்டுக்கு கழுத்துல கட்டுவோம். இந்த சலங்கைய ஒவ்வொரு சலங்கைய ஒவ்வொரு மாட்டுக்கு கால்ல கட்டுவோம். அப்ப அந்த மாடு களையும் போது நம்ம அப்படியே அலர்ட்டா எழும்பிடலாம்ல. என்ன சொல்றியா? நான் சொல்றது சரிதானே? லே, மாடு அங்க இங்க நடந்தாலே இந்த சலங்கை சத்தம் கேட்டுட்டு தானே இருக்கும். அப்ப எப்படி நம்ம ஒவ்வொரு நிமிஷமும் எழும்பி எழும்பி வந்து பாத்துக்கிட்டே இருக்கணுமாக்கா? நமக்கு சாதா நடக்கிறதுக்கும் கொஞ்சம் கலைஞ்சு கலைஞ்சு நடக்கிறதுக்கும் வித்தியாசம் தெரியும்ல அத்தே. போட்டு விடுவோம். போல மாட்டுக்கு சலங்கையை கட்டி விட்டு கண்டுபிடிக்க போறாள்னு நம்ம மேல சந்தேகம் வந்துரும். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். எப்படி கவனமா இருக்கணுமோ அப்படி நம்ம கவனமா இருக்கலாம். நீ பாட்டுக்கு அதையும் இதையும் கட்டி விடுன்னு சொல்லிட்டு வாரவள வர விடாம ஆக்கிறாத. கோவப்படியா லட்சுமி, அவன் வயசுக்கு இவ்வளவு யோசிச்சுட்டு வந்திருக்கான் பத்தியா?
சரி, இன்னைக்கு நம்ம பொறி வச்சு தூக்கியோம், அவ்வளவுதான்.
Come on, let's go. கடவுளே, இந்த ப்ராஜெக்ட் நான் எப்படி முடிப்பேன்? இந்த ஆபரேஷனை நான் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டேன்னா அடுத்து இந்த பிசினஸ்ல நான் ஓஹோன்னு எங்கேயோ கொடி கட்டி பறந்துருவேன். ஏ அம்மா, எவ்வளவு மாடு மேய்ஞ்சிட்டு இருக்கு. ஏ கடவுளே, இது யார் வீட்டு மாடுன்னு தெரியலையே. எக்கதப்பா எங்கேயாவது மாட்டணும், காலை உடைச்சு கையில தந்துருவாங்க. நைஸா போயிருவோம்ப்பா. இன்னைக்கு நம்ம உறங்கவே கூடாது. உறங்காம ராத்திரி ஃபுல்லா முழிச்சிருந்து 11 12 மணிக்கே நம்ம ஆபரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடணும். பஸ் வச்சிருக்கவையெல்லாம் 3:30 4 மணிக்கெல்லாம் எழும்பிடுவாங்க. அதுக்கு முன்னால நம்ம இடத்த காலி பண்ணிட்டு வந்துடணும். இல்லன்னா நம்மளால உரிய நேரத்துல அந்த ஆர்டரை கொடுக்கவே முடியாது. என்னது இது ஒரே ஈரமா இருக்கு? ஆ, கடலுக்கே வந்துட்டேனா? இது எந்த ஊர் கடல்னு தெரியல. என்னது தென்னை மரம்லாம் ஒரு சைஸா கோணி கோணி வளர்ந்துருக்கு. ஜஸ்ட் மிஸ், யோசிச்சு யோசிச்சு கடலுக்குள்ளேயே போயிருப்போம். ஆள் நடமாட்டம் இல்லாத இந்த கடற்கரையில போற நம்மள காப்பாத்த யார் வந்திருப்பா? திருட்டு பையன் எவனாவது வந்தான்னா ஏன் கதி அதோ கதிதான். இங்க இருந்து ஓட்டம் பிடிச்சோன்னா ஒரே ஓட்டத்துல வீடு போய் சேர்ந்துடலாம். ரோடு எங்க இருக்கோ? ஒரு ஆளோட எங்க ஆணையில அம்மா எப்படி வந்துட்டு? நேரா இனி வீடுதான்.
சுந்தரி நீயும் சுந்தரன் நானும் சேர்ந்திருந்தால் திருவோணம்.
என்னது இது, முதுகுல ஒரே கடியா இருக்கு. முதுகுல சொரிஞ்சு விடறதுக்கு கூட பொண்டாட்டி சப்போர்ட் பண்ண மாட்டேங்க. அண்ணா இருக்க செவுருல போய் தேய்ப்போம். என்ன இவா இந்த ஓட்டம் ஓடி வாரா? இப்ப எப்படி கேட்ச் பிடிக்கான்னு மட்டும் பாரு. நீலம் கொண்ட கண்ணும் நேசம் கொண்ட நெஞ்சும் காலந்தோறும் சேர்ந்து வாழும் கண்மணி. பூவை இங்கு சூடும் பூவும் பொட்டும் யாவும் மன்னன் எந்தன் பேரை சொல்லும் கண்மணி.
காலை மாலை ராத்திரி காதல் செய்யும் பூங்கொடி, ஆடை போடலாம் அதில் நீயும் ஆடலாம்.
ஏட்டி, ஒரு காப்பி போட்டு தாட்டி.
காப்பி போட்டு தாயா? நான் எவ்வளவு பெரிய கவலையில இருக்கேன், நீங்க காப்பி போட்டு தான்னு என்ன கேக்குறீங்க? விடுங்க, எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா?
ஏன்டி ரங்கநாயகி இப்படி இருக்கா நீ?
அதெல்லாம் இப்ப உங்ககிட்ட சொல்ல முடியாது. நான் சாதிச்சு காட்டின பிறகு உங்களை பெருமையா கூப்பிட வருவாங்க பாருங்க ஒரு நாலு பேரு. அப்ப நீங்க உள்ளம் பூரிச்சு போய் வருவீங்க. அப்படியே பொதுமக்கள் சூழ நான் நிக்கும் போது நீங்க என்ன ஒரு பார்வை பாப்பீங்க பாருங்க. அப்பவே நான் அப்படியே உயரத்துக்கு போயிருவேன்.
என்னதோ சொல்லியா, உன் பாட்டுக்கு நீ ஆடியா, கண்ட்ரோல் பண்ண முடியாத மாப்பிள்ளையா நான் இங்க நிக்கேன்.
ஆ, பொறுத்திருந்து பாருங்க, உங்களை பேரும் புகழும் கொண்ட உச்சிக்கில கொண்டு நிறுத்த போறேன்.
சரிம்மா. ரங்கநாயகி, நீ ஒழுங்கா தூங்கி ரெஸ்ட் எடு. சும்மா அறக்க பறக்க அங்கங்கன்னு ஓடுனான்னு வச்சுக்க, அப்புறம் உடம்பு பாதிக்கும், சுகர் வந்துடும், ஒன்னும் திங்க முடியாது.
அதெல்லாம் ஒண்ணும் வராது, நீங்க படுத்து தூங்குங்க முதல்ல. நான் கொஞ்ச நேரம் ஹால்ல ரெஸ்ட் அடிக்கேன்.
இங்க படுத்து தூங்கு.
இந்த மனுஷன் முழிச்சிருந்தா நம்மளால ஒரு வேலையும் செய்ய முடியாது. இந்த மனுஷனை எப்படியாவது தூங்க வச்சிட வேண்டியதான். வா வா அன்பே அன்பே.
காதல் நெஞ்சே நெஞ்சே.
என்ன கட்டில்ல படுத்தோட உறங்கிட்டாரு. உறங்கட்டு உறங்கட்டு, அதுதானே நமக்கு வேணும். ஐயோ, எப்ப மணி 12 ஆகும்? இன்னைக்கு நம்ம பால் களை வாங்க போகும்போது கவனிக்க வேண்டிய முதல் விஷயம், யார் கண்ணிலையும் படப்படாது. ஒரு ஸ்கூட்டி எடுத்துட்டு போகணும், சரன்னு பாலை எடுக்கணும், கடகடன்னு கிளம்பி வந்துடணும். பாலை இங்க கொண்டு வரக்கூடாது, நேரா குடோனுக்கு கொண்டு வைக்கணும். எப்படியோ நல்லபடியா அந்த வேலையை முடிக்கணும். கொஞ்ச நேரம் கண்ணை மூடி இருப்போம். துணி எடுக்க போலான்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டு நீ இன்னைக்கு ராத்திரி எப்படி உறங்கான்னு நான் பாத்துறேன்.
வாரம்.
ஓரமா போயிரு.
என்ன ஆச்சு இவளுக்கு? என்ன ஆச்சு எங்க ஓரத்துக்கு? ஏன் அந்த மூஞ்சி ஒரு சைஸா ஓரங்கட்டி மைக்குட்டி கடிச்ச மாதிரி செவத்து போயிருக்கு?
உன் கண்ணம் பழுத்துரும், ஓடி இருப்பத்துக்க.
நான் உன்கிட்ட வந்ததே நைட் ஷோ படம் பார்க்க வாரியான்னு கேக்குதான்.
எங்க துணி எடுக்க என்ன கூட்டிட்டு போன மாதிரி படம் பார்க்க கூட்டிட்டு போயிட்டு வருவியோ?
நீ வருவியானா சொல்லு, நான் ரெண்டு டிக்கெட் போடுவேன். நைட் ஷோ படம் பார்த்துட்டு வரலாம்.
சரி, அப்ப ரெண்டு டிக்கெட் போடு.
வீட்டுல இருக்க பொண்டாட்டி மாதிரி எப்படிதான் ஆம்பளை எல்லாம் சமாளிக்க எவ்வளவுமா தெரியலையே. எல்லாருக்கும் என் நிலைமை தானா, இல்ல என் நிலைமை மட்டும்தான் இப்படியா?
சீக்கிரம் கிளம்பு.
டின்னர் சாப்பிட்டுட்டு போமாமா?
டின்னர் வைக்கல, டம்ளர்ல தண்ணி வைக்கல. போற வழியில தின்னுட்டு போலாம்.
அப்படியாம்மா, சரி கிளம்புமா.
கை தா, எழுப்பி விடு.
தன்னை கொண்டு எழும்பவே முடியல, இதுல இவ்வளவு பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வேற.
என்ன கிளம்பு கிளம்பலாமா?
ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு மேக்கப் எல்லாம் போட்டு வாமா.
அந்த கேப்ல குப்புறப்படுத்து உறங்கறதுக்காவா?
அப்படியாம்மா, சரி போவோம்.
பாய் எடுத்துட்டு இல்ல விரிக்கட்டா வள்ளி? பாய் ஒண்ணும் வேண்டாம், தர ஓடுதானே இருக்கு, ஒண்ணும் செய்யாது, இதுல சும்மா இருக்கும். சாப்பிடறதுக்கு சோறு மத்தியானம் வச்சது இருக்கு, கொண்டுரட்டா மைனி?
இதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், தேவைப்படும்போது கொஞ்சம் இந்த லெமன் டீ மட்டும் போட்டு கொண்டு வரங்க, போதும்க்கா.
அப்படின்னா சொல்லியா? சரி. மற்றவ இப்ப வருவா, வந்ததும் பாரு எக்கு தப்பா மாட்ட போறா. வரட்டு வரட்டு, மாட்டுக்கிட்ட கைய வைக்கட்டு எவ்வளவு அழகா நான் வந்து வீடியோ எடுக்கேன்னு மட்டும் பாருங்க. ஆமா ஆமா, கண்டிப்பா வீடியோ எடுக்கணும், இல்லனா இவ பல்ட்டி அடிச்சிருவா. மணி 10, 10:30 ஆவியாச்சு. எத்தே, நீங்க மாட்டுக்கு சலங்கை தான் கட்டி விட விருப்பப்படல, அதனால நான் சூப்பரா பிளான் பண்ணிருக்கேன் தெரியுமா?
என்னல எடக்கு மடக்கா ஏதாவது செய்துட்டியா?
மடக்காவும் செய்யல, மடக்காவும் செய்யல. ஒரு நிமிஷம் இருங்க, இங்க பாருங்க லைட். இது என்னது, டார்ச் லைட்டை கொண்டு வந்து தந்திருக்கா லைட்டுன்னு. ராத்திரி என்ன போறதுக்கு கண்ணு தெரியாதுன்னா?
இதே மாதிரி 10-15 டார்ச் லைட் இருக்கும்ல, இது எதுக்கு கொண்டு வந்தா?
இங்கதான் நீங்க என்ன தப்பா எடை போட்டிருக்கிறீங்க. ராத்திரி இந்த காம்பவுண்ட் சுவர் இருக்கு பத்தியலா?
காம்பவுண்டு சுவரா?
ஆமா, காம்பவுண்ட் சுவரை தொட்டாலே இந்த லைட் அப்படியே எரியும்.
என்னல கதை உடியா போல அப்புறம்.
ஒரு நிமிஷம் இருங்க, நான் வெளியே போய் காம்பவுண்ட் சுவரை தொட்டு பாக்கேன். இங்க உடனே லைட்டும் பீப் பீப் சவுண்டும் கேக்கும்னு மட்டும் பார்த்து சொல்லுங்க. இப்போ நீ வெளியே போய் தொட்டுட்டு வா. உள்ளே ஐயா. எத்தே, தொடட்டா?
தொடு தொடு. என்னது இது சவுண்ட் வருவு?
ஏடி, தொட்ட உடனே பாம் பாம் பாம்னு சவுண்ட் கேக்குது. பாத்தியலா? இப்படிதான் அவ மாட்ட போறா. வந்து நம்ம வீட்டு சுவரை தொட்டாலும் சரி, இல்லது மாட்டு கொட்டகைக்கு அந்த இடத்துல லேசா தொட்டாலும் போதும், பாம் பாம் பாம்னு நமக்கு சவுண்ட் கேக்கும். அதோட நம்ம எல்லாரும் சேர்ந்து போறோம், உன்னோட அவளை தூக்கியோம். எப்பா, யாரையும் காணல. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே, அதுக்கு நல்ல காலம் பிறந்துடுச்சு. எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் போய் மாட்டுட்ட இருந்து எல்லா பாலையும் கறந்து எடுத்துட்டு வந்துடணும். நடந்து போனா வேலைக்கு ஆகாது, ஸ்கூட்டி எடுத்துட்டு போயிருவோமா? சரி, இனி கிளம்பிட வேண்டியதுதான். சீக்கிரமா கிளம்பு, இன்னுமா லேட் பண்ணிட்டு இருக்க?
என்ன நம்ம அண்ணிய போல இருக்கு. அண்ணியே தான். பாவம் கஷ்டப்பட்டு வண்டி ஓட்டிக்கிட்டு இந்நேரம் உழைக்கியாவ. நம்ம இனி இவியல கூப்பிட போய் அவியலுக்கு டைம் எல்லாம் வேஸ்ட் ஆகும். நம்ம பாட்டுக்கு கிளம்புவோம், நாளைக்கு பேசிடுவோம்.
என்ன இன்னைக்கு நடுராத்திரியும் பட்ட பகல் போல வெளிச்சமா இருக்கு. அதுவா முக்கியம், டார்ச் லைட் அடிக்காண்டா, இதுனா அழகு போல கண்ணு தெரிஞ்சிரும். கடவுளே உமக்கு நன்றி. எங்க அந்த சின்ன பாத்திரம்? ஏ அம்மா, எப்ப வந்து எடுத்தாலும் இந்த லட்சுமி வீட்டுல பால் மட்டும் குறையவே இல்ல. நல்லா தீனி போட்டு வளர்க்காம்மா. கிளம்புவோமா இல்ல இருப்போமா? அந்த அத்தத்துல இருக்க பசு ரெண்டெண்ணத்தையும் எழுப்பி விட்டா கொஞ்சம் கூட பால் எடுக்கலாம். அம்மா!